வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுகிறேன். பிரம்மஸ்ரீ தவ திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் குருநாதர் அவர்களோட அருளாசினால மட்டுமே என்னோட கருத்துக்களை நம்ம யோகிக் இன்சைட்ஸ் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் கூட எல்லாம் பகிர்ந்துக்கிறத எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அனைவருக்கும் என்னோட அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். இந்த பதிவில் தென் கைலாயம்னு போற்றப்படக்கூடிய பக்தர்களால் மலை ஏறிட்டு வரக்கூடிய அந்த வெள்ளிங்கிரி மலையை பற்றி, அதனோட சிறப்புகளை பற்றி தான் நான் பேச போகிறேன். கண்டிப்பாக தென் கைலாயம்னு ஏன் பேர் வந்ததுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதையும் தாண்டி வெள்ளிங்கிரி ஆண்டவர் அங்கே அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்கிறதும் உங்களுக்கு தெரியும். வெள்ளிங்கிரி ஆண்டவரை பற்றியும் அந்த மலையை பற்றியும் நிறையா விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் நிறையா ஊடகங்கள் மூலமாக கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. அதை தாண்டி ஒரு யோக மரபியல் சார்ந்த ஒரு விஷயமா அந்த தென் கைலாயம் வெள்ளிங்கிரி மலையை பற்றி கொஞ்சம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு ஒரு குருநாதர்னு சொல்லலாம், சித்தர்னு சொல்லலாம், ஞானின்னு சொல்லலாம், யோகின்னு சொல்லலாம், இந்த பஞ்சபூதங்களையும் அடக்குனவர்னு சொல்லலாம், நிறைய விஷயங்களை கை கொண்டவர்னு சொல்லலாம். அவர் பேரை சொல்லும் போதே என்னோட மயிர்கால்களெல்லாம் நட்டுக்கிட்டு நிற்கக்கூடிய தன்மையை தான் இருக்குது. நான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மனசுக்கு நெருக்கமான சற்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமிகள் அவர்களை பற்றி பேசணும்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் கருணைமயமாகவும் இருக்குது. சத்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வெள்ளிங்கிரி மலை மேலே மேலே ஏறி வந்து அந்த இடத்துல நின்று அவர் அப்படியே மறைஞ்சு போயிட்டாரு. அந்த இடத்துக்கு பேர் மீன்வாய் பாறைன்னு சொல்றாங்க. இந்த வெள்ளிங்கிரி சுவாமிகளோட அந்த லிங்கம் தானே சுயம்பா உருவான அந்த லிங்கத்துக்கு அந்த பக்கம் பேக் சைடு இருக்குது. நீங்க இப்போ போனாலும் அங்கே போய் நீங்க தரிசிக்க முடியும். ஆனா அவர் வந்து தன்னோட பக்தர்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கார், நான் திரும்பி வருவேன், நான் வரும்போது வெள்ளை முடி வச்சிருப்பேன், என்னோட உடல் ஃபுல்லாக ரோமமாக இருக்கும், நீங்கள் என்னை கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. சத்குரு ஸ்ரீ பிரம்மா அவர்கள் எவ்வளவோ இடங்கள்ல இருந்து அங்கே நிறைய கோவில்களையும் சக்தி மையங்களையும் உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி அவர் போய் தன்னை வந்து பிரபஞ்சமாக கலந்துக்கிட்ட இடம் அந்த வெள்ளிங்கிரி மலை அப்படின்னு சொல்லி அதை கேட்கும் போதே ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. என்னோட சின்ன வயதுல குருநாதர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு நாங்கள் எல்லாரும் பசங்கள்லாம் சேர்ந்து வெள்ளிங்கிரி மலை ஏற்றம் போயிட்டு திரும்பி வந்திருக்கிறோம். அப்போவெல்லாம் எனக்கு சத்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமிகளை பற்றியெல்லாம் தெரியாது. மலையை ஏதோ ஒரு விளையாட்டு போக்கில் ஏறிட்டு விளையாட்டு போக்கில் வந்தேன். அது எப்படி இருந்துச்சுன்னா, ஏதோ ஒரு பெரிய சுவாமி படுத்திருக்கிற மாதிரியும் அவங்க மேலே சிவசிவா நம சிவான்னு சொல்லிட்டு போகும்போது சிவபெருமானே படுத்திருக்கிற மாதிரி நம்ம தவழ்ந்துட்டு போயிட்டு வந்த மாதிரி தான் அப்போ இருந்துச்சு. ஏன்னா அப்போ கண்டிப்பாக எனக்கு ஒன்றுமே தெரியல அந்த சின்ன வயசுல. அங்கே பிரம்மா தீர்த்தத்தில் குளிச்சுட்டு கை காலெல்லாம் விரைச்சி ஒரு மாதிரி ஆன அனுபவமெல்லாம் இருக்குது. மேலே போய் தரிசனம் பண்ணி அந்த குளிரில் உடனே திரும்பி வந்தது, போன வேகத்திலேயே திரும்பி வந்த அந்த தன்மையும் இருந்துச்சு.
இவ்வளோ வருடங்கள் கழிச்சு இப்போ நான் வெள்ளிங்கிரி மலை ஏறிட்டு வந்த எங்களோட குழுவோட சேர்ந்து ரொம்ப ரொம்ப ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள்ல சொல்லணும்னு தான் எனக்கு ஆசையாக இருந்தது. இதை தாண்டி சத்குரு ஸ்ரீ பிரம்மா அவர்களை பற்றி நிறைய விஷயம் நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதை நான் ஒரு தனி எபிசோடு, ஒரு தனி வீடியோவே சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் எத்தனையோ இடங்கள்ல சத்குரு ஸ்ரீ பிரம்மா அவர்கள் வந்து பயணம் பண்ணியிருந்தாலும், சக்தி மையங்களை உருவாக்கி இருந்தாலும், வெள்ளிங்கிரி மலையை அவர் ஏன் தேர்ந்தெடுத்தாரு அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் மர்மமாவே இருக்குது. இதை தாண்டி அவருக்கு அந்த இடம் ரொம்ப நெருக்கமா இருந்திருக்கலாம். நம்மளோட கதைகள்ல சொல்லக்கூடிய இதிகாசங்கள், புராணங்கள்ல சொல்லக்கூடிய விஷயங்கள், ஆஹ் தென் கைலாயத்துல சிவபெருமான் வந்து கோபத்துல ஆக்ரோஷத்துல ஒரு அக்ரஸிவா வந்து உட்கார்ந்து ஒரு ஒரு திசையை பார்த்து, தென் திசையை பார்த்து அவர் உட்கார்ந்த அந்த அந்த ஒரு விஷயத்தை கூட மிகைப்படுத்தி சொல்றாங்க. அது வந்து யோக கலாச்சாரத்துக்கு ரொம்ப நெருக்கமாகவும் ஆன்மீக தலமாகவும் இருக்கிறதுனாலேன்னு ஒரு சாரார்கள் சொல்றாங்க. எது எப்படியோ நம்மளை மாதிரி இந்த இந்த கண்களுக்கு அந்த மாதிரி மகான்களோட பெரிய விளையாட்டெல்லாம் நமக்கு தெரியாது. சத்குரு ஸ்ரீ பிரம்மா அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும், நீலகிரி ஆகட்டும், ஊட்டி ஆகட்டும், திருச்சி ஆகட்டும், ஒவ்வொரு இடங்கள்லையும் அவர் வந்து அந்த இடத்துக்கு கீழே ஒரு கீழே அண்டர் கிரவுண்ட் மாதிரி செலக்ட் பண்ணி அங்கே ஒரு கீழே ஒரு அறையை அமைச்சு அதுல வந்து நிர்விகல்ப சமாதியில இருந்துட்டு மறுபடியும் எந்திரிச்சு வேற இடத்துக்கு போனது, அந்த இடத்துல குரு பூஜை பண்ண சொன்னது, அன்னதானத்தை வலியுறுத்தி இருக்காரு சத்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமிகள். பெரிய பெரிய விஷயங்க. எல்லா ஞானிகள் யோகிகள் எல்லாருமே வந்து அன்னதானத்தை வலியுறுத்துறாங்க. சத்குரு ஸ்ரீ பிரம்மா அவர்கள் நிறைய திருவிளையாடல்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதுல அவர் யாராவது அவரை எதிர்த்து பேசியோ ஏதாவது தவறுகள் பண்ணாலோ அவங்களுக்கு திருந்தறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கறதுக்கு அவர் எதை வச்சு அடிக்கிறாரு தெரியுங்களா? தண்டனையா அவர் அடிக்கிற விஷயம் என்ன தெரியுமா? நீ அன்னதானம் பண்ணு, அது ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு கிடையாதுங்க, கூப்பிட்டு அந்த ஊரையே கூப்பிடு, பக்கத்து ஊரையே கூப்பிடு, போடு, இத்தனை மூட்டை வாங்க அத்தனை மூட்டை வாங்குன்னு அவர் சொல்ற விஷயம் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு ஞானிக்கு அது தேவையே இல்லை. ஞானத்துக்கு யாரு தேடி வரவங்க உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துட்டு போக முடியும். ஆனா அந்த பசி வந்தால் பத்தும் பறந்து போகுங்கிற விஷயத்த அவர் அழகா புடிச்சுக்கிட்டு சொன்ன விதம் வந்து ரொம்ப அருமையா இருந்தது. என்னமோ தெரியலைங்க, அவரை அவரோட கண்களை பார்க்கும்போது, அவர் யோக நிலையை பார்க்கும்போது, அவர் ரெண்டு கைகளை கோர்த்து, ரெண்டு பத்மாசனத்துல ரெண்டு கால்களை கோர்த்து அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த நிலையை கொஞ்சம் குமிஞ்ச நிலையில நம்மளை பார்க்கும்போது எக்ஸ்ரே கதிர்களை விட ரொம்ப அதிகமா சக்தி வாய்ந்த ஒரு அன்பு, கருணை, ஒரு யோக பார்வை நம்ம உடலை நம்ம தொலைச்சு உள்ள போய் நம்ம ஆன்மாவை டச் பண்ணி அவர் காலில் சரணாகதி அடையறக்கான ஒரு சூட்சும ரகசியத்தை அந்த கண்கள் எப்பவுமே ஒரு பூடகமா வச்சுக்கிட்டே தான் இருக்குது. நீ கூட நினைக்கலாம், என்ன சார் வந்து எப்பவுமே குருநாதரை பத்தி தானே ரொம்ப மிகைப்படுத்தி பேசுவாரு, சத்குரு ஸ்ரீ பிரம்மா சாமிகளை பத்தி இவ்வளோ பேசுறாரு அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். கண்டிப்பா அவங்க வேற இவங்க வேற நம்ம நினைக்கிறதே இல்லைங்க. எங்க போனாலும் சரி அங்க சக்தி வாய்ந்த தன்மை இருக்கா, அவங்க எப்படி இருந்திருக்காங்க. நான் எப்பவுமே என்னோட உரைகள்ல சொல்றது உண்டு, ஒரு குருநாதர் அட்வைஸ் பண்றதை விட வாழ்ந்து காமிக்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. சத்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமிகள் வந்து வாழ்ந்து காமிச்சாங்க. ஆஹ் இப்போ நிறைய யூடியூப் சேனல்லையும் சில ஊடகங்கள்லையும் அவரை பத்தின அவரோட வாழ்க்கையை பத்தின ப வாழ்க்கை வரலாறை பத்தின விவரங்களை அழகா சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு யூடியூப் சேனல்ல கூட நான் பார்த்தேன், சுவாமிகளோட வாழ்க்கை வரலாறு அவ்வளோ அழகா சொல்லியிருக்கிறாங்க. அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி அவங்க மாறினாங்க, அகஸ்தியர் தரிசனம் கிடைச்சது. எப்படி பார்த்தாலும் நம்ம குருநாதரோட குருநாதரும் அகஸ்தியர் மகரிஷி தான். ஸோ எல்லாரும் அந்த குரு பரம்பரால தான் வர்றாங்க. இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இதுல எங்களுக்கு ரொம்ப நெருக்கம் அவரு சத்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமிகள். எங்களுக்கு எப்படி ரொம்ப நெருக்கம் அப்படின்னா, நம்ம தாத்தா நம்ம சுவாமிகள் வந்து பார்த்தீங்கன்னா போகர் சுவாமிகளை தரிசிச்சுட்டு அகஸ்தியரை சுவாமி தரிசிச்சுட்டு அவங்க குரு பரம்பரால வர்றாங்க. நீங்க சத்குரு சுவாமி சுவாமிகள் எடுத்துட்டீங்கன்னா அவங்களும் அகஸ்தியரோட வழி வந்த ஒரு குரு பரம்பரான்னு தான் சொல்லிக்கிறாங்க. அவரோட வாழ்க்கை வரலாறு நம்ம அதை பார்க்க முடியுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மகான் அங்க போயிருக்காருன்னா அந்த சக்தி மையம் எவ்வளோ பெருசா இருக்கும். அதனால தாங்க சின்ன வயசுக்கு அப்புறம் இப்போ எனக்கு ஒரு உத்வேகம் வந்து அங்க போயிட்டு வரணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. அந்த ஆசையை தூண்டி விட்டதே நம்ம சுவாமிகள் சத்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமிகளாக தான் இருக்க முடியும். இன்னொரு மகான் இடது கண் சத்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமிகள்னா வலது கண் வெள்ளிங்கிரி சுவாமிகளை நான் சொல்லுவேன். எனக்கு அதை பத்தி சொல்லணும்னா ரொம்ப ஆனந்தமா ரொம்ப சந்தோஷமா இரு. ஏன்னா வெள்ளிங்கிரி சுவாமிகளும் சத்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமிகளும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இவருக்கு கொஞ்சம் முடி இல்லாம இருக்கும் சத்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமிகளுக்கு. வெள்ளிங்கிரி சுவாமிகள் ரொம்ப பரட்டத்தலை மாதிரி, இன்னும் கொஞ்சம் அசிங்கமா சொல்ல போனா அவரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பார்க்கும்போது என்ன பிச்சைக்கார மாதிரி இருக்கிறாரே, ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி இருக்கிறாரே நான் நினைச்சேன். ஹானஸ்டா உண்மையை சொல்றேன். ஆனா அவரு என் வாழ்க்கையில ஒரு பெரிய திருவிளையாடலை பண்ணியிருக்காங்க. எங்க குருநாதர் என்னையும் என் நண்பனையும் மதுக்கரை மலையில விராலித்தலை அப்படின்னு ஒரு மூலிகை பறிச்சுட்டு வர சொல்லி அனுப்பியிருக்காரு. அந்த சமயத்துல நான் போய் கீழே அவர் சொன்னார், கண்ணா நான் தவம் பண்ண இடம் அங்க இருக்குடா, அங்க ஆசிரமம் இருக்குடா, நீ அங்க போயிட்டு வா, அங்க போய் கொஞ்ச நேரம் தவம் பண்ணிட்டு வான்னு சொன்னாங்க. நானும் என் நண்பனும் அங்க போயிட்டு அங்க தவம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு போட்டோ கிடந்துச்சு. அது வந்து கேலண்டர் பேப்பர்ல கிழிஞ்ச போட்டோ மாதிரி இருந்துச்சு. ஒரு வயசான தாத்தா, நல்ல வெள்ளை முடி, பாக்குறதுக்கு எங்க குருநாதர் மாதிரி அவ்வளோ அழகா இருந்தார். சாந்தமா பொறுமையா பத்ம பீடத்துல, அதாவது தாமர பீடத்துல உட்கார்ந்துட்டு இருந்தாரு. இது ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் நம்ம ஜடாமுடி வச்சுட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தார். இந்த ரெண்டு போட்டோவும் கிழிச்சு நான் கட் பண்ணி எடுத்துட்டு குருநாதர் கிட்ட வரேன். வந்து விராலி தலையெல்லாம் கொடுத்தாச்சு, தாத்தாவெல்லாம் பார்த்து பேசியாச்சு. அப்பா இவங்க ரெண்டு பேரும் யாரும்பா அப்படின்னு காமிச்சது. என்னை பார்த்து இப்படி ஒரு எகத்தாளமான சிரிப்பு சிரிச்சுட்டு அப்படின்னு இப்படி திரும்பிட்டாரு. எனக்கு உண்மையா கோபம் வந்துருச்சு. நம்ம எவ்வளவு மதிச்சு நம்ம குருநாதர்கிட்ட இப்படி கேட்குறோம், நம்ம ஏன் குருநாதர் நம்மளை உதாசீனப்படுத்திட்டாரு? எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு. அதுக்கப்புறம் நான் அன்னைக்கு நைட்டு போயிட்டு எனக்கு தூக்கமே வரல. இந்த ரெண்டு மூணு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டேன். குருநாதர் ஜீவசமாதி ஆனதுக்கப்புறம் நான் வந்து முள்ளங்காடு வெள்ளிங்கிரி சுவாமிகளோட சமாதிக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போறேன். நான் முள்ளங்காடு அங்க உள்ள போனதையும் தீட்சை வாங்கினவங்க மட்டும்தான் உள்ள போக முடியும்னு சொல்லிட்டாங்க. வெளியில மூணு சுவாமிகள் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட நான் வந்து மாதிரி நான் உள்ள போய் தியானம் பண்ணிட்டு வரேன்னா நீங்க போங்க, தீட்சை வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்கேங்க. யாருங்கன்னு கேட்டாங்க. நான் நம்ம நம்ம தாத்தா பேர் சொன்னதுக்கு உள்ள போங்க அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னாங்க. நான் சட்டை கழட்டி வச்சுட்டு கதவை திறந்து உள்ள நுழைஞ்சதையுமே என்னோட கண்கள் என்னையும் அறியாம ஆனந்த கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னோட உடலெல்லாம் ஒரு மாதிரி பூரிப்புக்குள்ள உள்ளாயிருச்சு. என்னால் அந்த தருணத்தை வந்து என்னால் வாழ்க்கையில மறக்கவே முடியல. ஏன்னா அந்த அந்த தருணத்தை என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. என்னன்னா அங்க தாத்தாவோட பெரிய போட்டோ வச்சிருந்தாங்க. இப்போ நீங்க யூடியூப்ல பழைய வெள்ளிங்கிரி சுவாமிகளோட சமாதியோட வீடியோ எடுத்து பாத்தீங்கன்னா அவரோட போட்டோ இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். நானும் இந்த வீடியோல அதை அட்டாச் பண்றேன், நீங்க பாருங்க. நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொன்ன விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டுச்சு. என்னன்னா, நம்ம தாத்தா பத்தி அவங்க பேசுனாங்க, உங்க சுவாமி அடிக்கடி இங்க வருவாங்க, உங்க சுவாமிகளும் வெள்ளிங்கிரி சுவாமிகள்லாம் ஃப்ரெண்ட்ஸு, சமகாலத்துல வாழ்ந்தவங்க, இவங்க நிறைய குகைகளை தவம் பண்ணியிருக்காங்க, நிறைய பயணம் பண்ணியிருக்கிறாங்க, எல்லாரும் சிவானந்த பரமஹம்சர் குரு பரம்பரால வர்றவங்க, அந்த சிஷ்யங்க தான் அப்படின்னு அவங்க சொல்ற விஷயங்கள் ஒன்று ஒன்று கேட்க கேட்க எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருந்துச்சு. அப்புறம்தான் என்னோட குருநாதரை நினைச்சு நான் ரொம்ப கண்ணீர் விட்டு வருத்தப்பட்டேன். என்னன்னா, ஒரு சிஷ்யனோட கர்மா கர்மாவை வந்து டெஸ்ட்ராய் பண்ணக்கூடாது. அவன் எதை எந்த நேரத்துல தெரிஞ்சுக்கணுமோ, எந்த மனநிலையில அவனை தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்க வைக்கணுங்கிறதுல வந்து குருநாதர்கள் எவ்வளோ ஷார்ப்பா இருந்திருக்கிறாங்கிறது தன்மை நான் எனக்கு நான் என் லைஃப்ல நான் அப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப அங்க வெள்ளிங்கிரி சுவாமிகளோட அந்த ஜீவசமாதியில உட்காரும்போது என்னையே அறியாம ஒரு ஒரு புதுவிதமான அமைதி சூழ்ந்ததை நான் நான் அப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பதான் இவங்கெல்லாம் ஒரு புரிஞ்சுக்க முடியாத ஒரு பெரிய புதிரா இருக்கிறவங்க இந்த பிரபஞ்சத்துல சித்தர்கள்ங்கிறவங்க வந்து நான் வந்து அந்த ரொம்ப அனுபவபூர்வமாகவும் ஆத்மபூர்வமாகவும் அன்னைக்கு எனக்கு விளங்குச்சு நல்லா. நான் ஏன் வெள்ளிங்கிரி மலையை பத்தி பேசும்போது இவங்க ரெண்டு பேர்த்த பத்தி நான் ஏன் இவ்வளோ மிகைப்படுத்தி சொல்றேன் அப்படின்னா, வெள்ளிங்கிரி சுவாமிகள், அந்த வெள்ளிங்கிரி மலை, வெள்ளிங்கிரி ஆண்டவரோட பேரை கொண்டுட்டு இருக்கிறவர் வெள்ளிங்கிரி சுவாமிகள் ரொம்ப எளிமையா, கருணையா, அன்பா மக்களுக்கு தனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி கொடுத்ததுல ரெண்டு பேரும் தராசுல வச்சா ஒரே மாதிரி தான் நிற்பாங்க. வெள்ளிங்கிரி சுவாமிகளாகட்டும், சத்குரு ஸ்ரீபிரம்மா சுவாமிகளாகட்டும், இவங்க ரெண்டு பேர்த்தோட கண்களை பாருங்க, அவங்க முகத்தை பாருங்க. எங்கிட்ட வந்துரு, என் திருவடிக்கிட்ட வந்துரு, உனக்கு எல்லா சித்த உப உபதேசமும் நான் கொடுத்துட்றேன். நானும் எனது குழுவும் ஒன்னாவது மலையை தாண்டி இளைப்பாறுதலுக்காக உட்கார்ந்துகிட்டு இருந்தோம். அப்போ மேல இருந்து கொஞ்சம் தள்ளுங்க தள்ளுங்க, வழி விடுங்க வழி விடுங்கன்னு ஒரு பயங்கரமான சத்தத்துல ஒரு அஞ்சாறு பேர் வந்துகிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு குழுவா வந்துட்டு இருப்பாங்க போல இருக்கு, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சா என்ன ஏதுங்கிற ஒரு ஆர்வத்துல எங்க குழு பார்த்தோம். அப்பதான் விஷயத்த கேள்விப்பட்டோம், ஒருத்தங்க இறந்துருக்கிறாங்க, அவங்களோட பிரேதம் கீழே வந்துட்டு இருக்குது அப்படின்னு. அப்புறம் விசாரிச்சு பார்த்தா தான் அவங்க சென்னையை சார்ந்தவங்க. அவங்க இறங்கும்போது தடுக்கி விட்டு விழுந்து அட்டாக் வந்து இந்த மாதிரி இறந்துட்டாங்க. இறங்கும்போது மேலே தரிசனம்லாம் முடிச்சுட்டு கீழே இறங்கும்போது. ஸோ முதல்ல ஆரம்பமே குருநாதர் வந்து ஒரு பிரேதத்தை பார்க்கக்கூடிய ஒரு இதை கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்க என்னெல்லாம் தெரியாது. அது முடிச்சுட்டு நாங்கள் ரெண்டாவது மலை நோக்கி பயணப்பட்டுட்டு இருந்தோம். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வழுக்குப்பாறைன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த வழுக்குப்பாறை ஏறி முடிச்சு அதுக்கு பக்கத்தில் உட்காந்து நாங்கள் சப்பாத்தி, இட்லி இது மாதிரி நைட் டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ மணி ஒரு எட்டரை ஒம்பது மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் மேலேருந்து அவசர அவசரமாக எல்லாம் கீழே இறங்கிட்டு இருந்தாங்க.
ஏன் எல்லாம் இவ்வளோ பரபரப்பாக அவசரமாக ஓடுற மாதிரி இறங்குறீங்க அப்படின்னு கேட்டப்போ தான் தெரிஞ்சது, மேலே காட்டுத்தீ பரவிருச்சு. ஈவினிங், அதாவது சாயந்தரத்திலிருந்தே காட்டுத்தீ ரொம்ப பரவனதான் சொன்னாங்க. இதுக்கப்புறம் அது மூணாவது மலை நாலாவது மலைக்கு மேலே எல்லாம் ரொம்ப பரவிருச்சு. அஞ்சாவது மலையில நிறைய எரிஞ்சிட்டு இருக்கிறதா அப்படியே சொன்னாங்க. மேலிருந்து வரவங்க எல்லாருமே எங்களை எல்லாம் பரிதாபமாக பார்த்துட்டு எங்களுக்கு சொன்ன அட்வைஸ் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு மேலே போயிடாதீங்க, பாத வழியில காட்டுத்தீ வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட உங்களை வந்து கண்டிப்பாக அது தாக்கிரும், நீங்கள் கண்டிப்பாக நெருப்பில் மாட்டிடுவீங்க, தப்பிக்கவே முடியாது. ஏன்னா நெருப்பு அந்த அளவுக்கு வேகமாக பரவிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு நியூஸ் கூட சொல்லுவாங்க பாருங்க, காட்டு தீ போல் பரவியது, எவ்வளோ வேகமாக பரவு, அந்த மாதிரி ரொம்ப ரிஸ்காக இருந்துச்சு. எங்களோட குழுவில இருந்து ரெண்டு பேர் நாங்கள் போய் பார்த்துட்டு வரோங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் போய் பார்த்துட்டு வந்தாங்க. நாலாவது மலையை கடந்து அஞ்சாவது மலைக்கு போகும்போது தீ எரிஞ்சிட்டு தான் இருந்தது. இவ்வளோ தூரம் வந்து வெள்ளிங்கிரி ஆண்டவரை தரிசிக்காம போயிருமோ அப்படிங்கிற ஒரு இது இதுல எங்க குழுவினர் இருந்தவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயா கொஞ்சமாக தான் தீ எரியுது, நம்ம தப்பிச்சுக்கலாம் போகலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தீ நல்லா தான் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அவங்க எங்க மிஸ் பண்ணிருவோமோங்கிற ஒரு ஆர்வத்துல எங்களை வர வச்சுட்டாங்க. அப்புறம் எங்க குழு மறுபடியும் நாங்கள் மேலே பயணப்பட்டோம். மேலே மூணாவது மலை நாலாவது மலையெல்லாம் தாண்டும் போது காட்டுத்தீ பயங்கரமா எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த காட்டுத்தீ எரியறதை கூட நான் வீடியோல காமிக்கிறேன், நீங்க பாருங்க. நாங்க அங்க லைவா எடுத்ததை காமிக்கிறோம். அந்த காட்டுத்தீ பக்கத்திலேயே போனோம், அந்த நெருப்பு எரிஞ்சது பக்கத்திலேயே நாங்க போனோம். அந்த நாலாவது மலை அஞ்சாவது மலை ஆறாவது மலை வரைக்குமே அந்த காட்டுத்தீ அவ்வளோ பயங்கரமா எரிஞ்சிச்சு. அதெல்லாம் தாண்டி ஏழாவது மலை கிட்ட போய் ரொம்ப சிரமப்பட்டு ஏறி அந்த குளிர்ல அதிகாலை ஒரு மூன்றரை மணி நாலு இருக்கும். ஆஹ் ஆக்ஞா சக்கரத்துல நம்ம சுவாசம் ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த புனித வேலையில ஒரு யோக மார்க்க முறையில நாங்க அங்க போய் வெள்ளிங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணிட்டு அங்க உட்காந்து தியானம் பண்ண தன்மை ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதையெல்லாம் தாண்டி அங்க அடிச்ச குளிர் இமாலயத்திலே இருந்த மாதிரி இருந்துச்சு. பல்லுல இருந்து உடம்புல இருந்து எல்லா பகுதிகளும் அவ்வளோ ஆட்டம் கண்டுருச்சு. ஆஹ் என்னதான் நம்ம பண்ணினாலும் இயற்கையை தாண்டி எந்த விஷயத்தையும் சாத்தியப்பட முடியாதுங்கிறத வந்து அனுபவபூர்வமா நினைக்கும் போது அந்த இயற்கையை தலை வணங்கி நம்ம அதுகிட்ட மண்டிட்டு தான் ஆகணும். எவ்வளோ பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, அந்த நாட்டுக்கே அதிபதி யாரா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய புகழ் பெற்றவங்களா இருந்தாலும் சரி, அங்க வந்தா அந்த குமிஞ்சு மண்டிக்கிட்டு தவழ்ந்து குழந்தை மாதிரி ஏறி தன்னோட தாயை பார்க்கற போகக்கூடிய தன்மை, இதெல்லாம் வளப்படுத்துறதுக்காகவா என்னமோ சக்தி மையங்கள் இந்த மாதிரி யோகிகள் மகான்களா வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தன்னோட தலையை தாழ்த்தி உடம்ப கீழே இது பண்ணி தவழ்ந்து, நான் எவ்வளோ பெரிய மனுஷனா இருந்தாலும் உன் முன்னாடி மண்டி போட்டு தான் நிற்கணும் அப்படிங்கிற தன்மையை வளப்படுத்துறதுக்கு கூட ஒரு ஞான மார்க்கத்துல அது ஒத்துழைக்குது. யோக மார்க்கத்துல அங்க போய் நம்ம உட்கார்ந்து அந்த அந்த இயற்கை சூழ்நிலையில நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது ஒரு புதுவிதமான அனுபவம் இருந்தது. ரொம்ப குளிர் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஆறு மணி சூரிய தரிசனம் முடிஞ்சதுக்கப்புறம் மீன்வாய் பாறையில போய் நம்ம சத்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமிகள் அவர்கள் பிரபஞ்சத்தோட காற்றோட காற்றா கரைஞ்ச அந்த இடத்துல நின்று அங்கேயும் கொஞ்ச நேரம் நாங்கள் Meditation பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி எங்களோட பயணத்தை முடித்தோம். குருநாதர் அருளால நான் ஒவ்வொரு கணம் அதை தான் வேண்டிட்டு இருந்தேன். நம்ம குழு போகிறாங்க, ஆரம்பமே வந்து ஒரு பிரேதம் வந்துச்சு. அப்போவும் நான் குரு கிட்ட வேணா, அப்பா இது என்னன்னு தெரியலன்னு. மேலே வரும்போது அதே மாதிரி நெருப்பு வரும்போது எல்லா பாரத்தையும் குரு கிட்ட சரணாகதி பண்ணின ஒரு ந- ஒரு நல்ல விஷயத்தினால குரு எல்லாத்துக்கிட்டையும் பா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு. எல்லா எல்லாத்துக்கிட்டையும் அந்த உத்வேகத்தை கொடுத்தாரு. நல்லபடியாக நாங்கள் இறங்கி இனிதே அஹ், வெள்ளிங்கிரி பயணத்தை முடித்தோம். நீங்கள் கூட கேட்கலாம், நீங்கள் வாசியோகத்தை பற்றி பேசுகிறீங்க, எல்லா யோகத்தை பற்றி பேசுகிறீங்க, உருவ வழிபாடை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு மலைக்கு போகிறது மாதிரிலாம் வச்சு பேசுகிறீங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். எல்லா விஷயமும் உள்ளே இருக்குது, நம்ம ஏன் வெளியே தேடலாம்னெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு நீங்கள் கேட்கறது ஏன் காதுகள்லையும் எட்டிட்டு தான் இருக்குது. எல்லா இடங்களுக்கும் எல்லாமே வணக்கத்துக்குரியது தாங்க. ஒரு சின்ன ஒரு இலை, பூவு, பழம், காய், மிருகங்கள் எல்லாமே வணக்கத்துக்குரியது. எல்லா பிரபஞ்சம் படைச்சது. இதுல உயர்ந்தது தாழ்ந்தது நம்ம சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் வணங்குற தன்மைக்கு வந்துட்டோம்னா நம்ம இறை தன்மைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல வந்துடுவோம். இப்பவும் சொல்றேன், உள்ள யோகியா இருக்கணும், வெளியே போகியா இருக்கணும். அந்த தன்மையை வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம இறைத்தன்மை கூட சுலபமா கலந்துரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.